வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்தியாவில் நவம்பர் மாதம் பார்த்தோன்னா ஒரு 3 கார்கள் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எந்தெந்த கார் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஹுண்டாய் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. அந்த காரில் வந்து லோயர் ஸ்பெக் வேரியண்ட்டில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றியும், Maruti Suzuki நிறுவனம் இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய டாடா பஞ்சு, அதே மாதிரி ஹுண்டாய் எக்ஸ்டர் இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக ஒரு முக்கியமான காரை விற்பனை கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் வந்து இருக்காங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக இந்தியாவில் வந்து பெருசாக வந்து ஹிட் அடிக்கலை, பட் அதே காருக்கு வெளிநாட்டில் எக்கச்சக்கமான வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அது எந்த கார் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அப்கமிங் கார்களை வந்து பார்த்துருவோம். ஹுண்டாய் நிறுவனம் வந்து வென்யூ காரை வந்து நவம்பர் 4ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் 7.5 லட்சத்தில் ஆரம்பித்து 14 லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வரதா இருக்குது. இப்போ இந்த காரை பற்றின டீட்டெயில் ஆல்ரெடி சோசியல் மீடியாவில் வந்து வெளியாயிருச்சு. காரோடைய ஃபோட்டோ எல்லாமே வந்து வந்துருச்சு. பட் அஃபிஷியலாக வந்து நவம்பர் 4ஆம் தேதி லான்ச் பண்ணி ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதேமாதிரி வேரியண்ட்டு பற்றிலாம் நவம்பர் 4ஆம் தேதி தான் வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த காரில் வந்து என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வந்து 12.3 இன்ச்சில் ஸ்க்ரீன்ஸ் வந்துடுது, 2 ஸ்க்ரீன் வந்துடுது, 360 டிகிரி கேமரா ஃபீச்சர் வந்துடுது, வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட் வசதி கொடுத்துட்றாங்க, லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்துடுது. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் சேம் பெட்ரோல் மற்றும் டீசல் இன்ஜின் முன்னாடி இருந்தது அப்படியே வந்து கண்டினியூ ஆகுது. டிசைனில் சின்ன சின்ன சேஞ்சஸ் அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் பொறுத்த வரைக்கும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ காஸ்மெட்டிக்காக சேஞ்சஸ் வந்து இருக்குது, புது ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து ஆட் ஆகுது. இப்போ இந்த காரை வந்து லான்ச் பண்ணுறாங்க. இதை தாண்டி டாடா நிறுவனம் சியரா காரையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காருடைய லான்ச் வந்து நவம்பர் 25ஆம் தேதி, அதாவது நவம்பர் எண்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த காரும் வந்து ஒரு டாட்டாவுக்கு முக்கியமான ஒரு கார். சஃபாரி ஹரியரை தொடர்ந்து இப்போ சியரா கார் வந்து வரப்போகுது. இந்த கார் வந்து ஐசி இன்ஜின் மற்றும் EV ரெண்டு பிளாட்ஃபார்ம்லையுமே வரப்போகுது. இனிஷியலாக ஐசி இன்ஜின் மட்டும் லான்ச் பண்ணுவாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா EVஐ நம்ம வந்து ஃபியூச்சரில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த காரை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் ஸ்க்ரீன் லேஅவுட் சிஸ்டம் வந்துடும், கனெக்டட் LED lighting வந்துடுது, panoramic sunroof, ventilated front seat, level 2 ADAS technology, multiple airbag இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துடும். பெட்ரோல் டீசல் ரெண்டுலேயுமே வருது. 1.5 litre TGDI turbo petrol engine கொடுக்குறாங்க, 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு இன்ஜின்லையுமே நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கும் வந்துடும். எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோன்னா 11 லட்சத்துலேருந்து பேஸ் மாடல் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா mahindra நிறுவனம் XEV 7e அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனை கொண்டு வரதா இருக்காங்க. நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த கார் வந்து லான்ச் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து புது காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடியே இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய XUV 700 காரை பேஸ் பண்ணி தான் ஒரு எலக்ட்ரிக் மாடலாக XEV 7e அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே ஜனவரியில் பார்த்தீங்கன்னா இதை டெஸ்ட் பண்ணக்கூடிய ஃபோட்டோக்கள் எல்லாமே வந்து வெளி வந்துச்சு. இப்போ EV அப்படின்னு பார்க்குறப்ப டிசைன் வைஸ் வந்து க்ளோஸ்டு டைப்பில் நமக்கு வந்து கிரில் செட்டப் வந்துடுது, கனெக்டட் லைட்டிங் செட்டப் வந்து இந்த காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. அதேமாதிரி mahindra நிறுவனம் அவங்களோட EVக்கெல்லாம் வழக்கமாக கொடுக்கக்கூடிய அந்த ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப்பு அதுவும் வந்துடும். பேட்டரி ஆப்ஷன் போனோம்னா 59 கிலோவாட்டு, 79 கிலோவாட்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. 59 கிலோவாட்டை பொறுத்த வரைக்கும் 542 கிலோமீட்டர் ரேஞ்ச் போகும். 79 கிலோவாட்டை பொறுத்த வரைக்கும் 656 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். முன்னாடி நம்ம பார்த்த XUV 700 மாதிரி இல்லாமல் டிசைன் வைஸும் வந்து நிறைய சேஞ்சஸ் கொடுத்து ஒரு நியூ லுக்கில் இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து 21 லட்சத்தில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. அடுத்த அப்டேட், இப்போ வென்யூ காரை தான் நவம்பர் 4ஆம் தேதி ஹுண்டாய் நிறுவனம் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அந்த வென்யூ கார் வந்து டீலர்ஷிப்பில் நிறைய பேருக்கு வந்து வந்துருச்சு. அப்போ அதில் வந்து லோயர் ஸ்பெக் வேரியன்ட் பற்றின டீட்டெயில் வந்து வெளியாயிருக்கு. அதில் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா கலர் பொறுத்த வரைக்கும் ஒயிட் கலர் வந்து லோயர் ஸ்பெக் வேரியண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் வந்து லோயர் ஸ்பெக் வேரியண்ட்டில் நமக்கு வந்துடுது. வீல் பொறுத்த வரைக்கும் வந்து சின்ன வீலாக கொடுக்குறாங்க. 15 இல்லைனா 16 இன்ச்சு வீல் வந்துடும். அதுவும் வீல் கவரோட வந்து வருது. ஸோ அந்த வீல் செட்டப் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோயர் ஸ்பெக்கில் வந்து சேஞ்ச் ஆகுது. அதேமாதிரி ரூஃப் ரயில் வந்து வரல. ஹையர் எண்டில் எல்லாம் மிட் வேரியண்ட்டில் மட்டும்தான் ரூஃப் ரயில்ஸ் வந்து வருது. லோயர் ஸ்பெக்கில் ரூஃப் ரயில் வந்து நமக்கு வந்து வரல. இதை தாண்டி பார்த்தோன்னா இன்டீரியர் உள்ளே போகிறப்ப கேர்வ்டு டுவல் ஸ்க்ரீன் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. Infotainment system, digital driver display ரெண்டும் வந்துடுது. அதேமாதிரி டுவல் டோன் கேபினும் வந்து கொடுக்குறாங்க. டாப் ஸ்பெக் மாடல் இருக்கக்கூடிய அந்த ஒரு வசதி இப்போ லோயர் ஸ்பெக்லையுமே நமக்கு வந்து வந்துடுது, டுவல் டோனில் வந்துடுது. அதுமாதிரி சன்ரூஃப் வசதி வந்துடுது. சின்ன சின்ன விஷயங்களை வந்து லோயர் ஸ்பெக் வேரியண்ட்டில் வந்து கட் பண்ணாலுமே கூட ஓரளவு காஸ்மெட்டிக்காகவும் இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் டச் வர மாதிரி தான் வென்யூ காரை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு முக்கியமான ஒரு கார். இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா 2-3 கார்கள் சேர்ந்த கலவை அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் இந்த கார் வந்து விற்பனையில் இல்லை, ஜப்பானில் இந்த கார் வந்து விற்பனையில் இருக்குது. XB அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கிராஸ் பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 2017வது வருஷத்தில் ஜப்பானில் இந்த கார் வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. இப்போ இதே காரில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலையும் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஜப்பான் மொபிலிட்டி ஷோ இப்போ நம்ம 2025 வந்து இந்த காரை வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இந்தியாவில் வந்து ஷிஃப்ட் கார், பழைய ஷிஃப்ட் கார் விற்பனையில் இருந்த காரில் இருந்த சேம் இன்ஜின் தான் இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸி டைப்பில் வந்து இருக்கும். இந்தியாவில் இந்த காரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா எஸ்ப்ரோசோ அப்படிங்கிற ஒரு கார் இந்தியாவில் விற்பனையில் இருக்குது. அந்த எஸ்ப்ரோசோ காரை பேஸ் பண்ணி தான் வந்து கோர் தீம் வந்து இருக்கும். பட் எஸ்ப்ரோசோ விட இது வந்து பாக்ஸி டைப்பு, கொஞ்சம் லென்த்தெல்லாம் வந்து கொஞ்சம் வேரி ஆகும். ஏன்னா நமக்கு 200 mm வந்து லென்த் அதிகமாக கொடுத்து எஸ்ப்ரோசோ விட இந்த கார், இந்த XB அப்படிங்கிற காரு பார்க்குறதுக்கு வந்து நல்லா ஸ்டைலிஷாகவே வந்துருக்கு. இப்போ இந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் வந்து காரோடைய ஹெட்லைட் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி வந்து மாற்றிருக்காங்க. கிரில் பொறுத்த வரைக்கும் சில்வர் கலரில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. டிவல் டோன் பெயிண்ட் வந்து இந்த காருக்கு வந்து கொடுக்குறாங்க. புதிய அலாய் வீல் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ப்ரீமியம் டச்சில் வர மாதிரி கொடுக்குறாங்க. அதேமாதிரி இன்டீரியராகவும் புதிய ஸ்டியரிங் வீல் வசதி வந்து கொடுக்குறாங்க. நம்ம இந்தியாவில் வந்து இப்போ ரீசெண்டாக விக்டோரிஸ் அப்படிங்கிற காரை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த காரில் கொடுத்த அதே ஸ்டியரிங் வீல் செட்டப் வந்து இந்த கார்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. புதிய டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. சென்டர் கன்சோல் பகுதியில் சுவிட்சஸ் வந்து நமக்கு வந்து வருது. கியர் லிவர் பொறுத்த வரைக்கும் வந்து ஃப்ளோட்டிங் டைப்பில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரை சுசுகி நிறுவனம் அவங்களுடைய ஹார்டெக்ட் பிளாட்ஃபார்மில் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கார் வந்து இந்தியாவுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி எஸ்ப்ரோசோ வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த காருடைய அவசியம் என்ன அப்படின்னா இப்போ இந்தியாவில் வந்து ஆல்டோ K10லாம் வந்திருக்கு, அதேமாதிரி செலரியோ வந்திருக்கு. இந்த கார்கள் வந்து முன்னாடி கிடைச்ச வரவேற்பு இப்போ இந்த கார்களுக்கு வந்து கிடைக்கிறதில்ல. அதேமாதிரி இப்போ ஓரளவு வந்து ஒரு பாக்ஸி டைப்பில் ஒரு எஸ்யூவி லுக்கில் இருக்க கார்களை தான் மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க. அந்த வகையில் இந்த கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்துச்சுன்னா டாடா பஞ்ச், அதேமாதிரி ஹுண்டாய் Exter இந்த ரெண்டு கார்களுக்கு வந்து கடுமையான டஃப்பாக வந்து இருக்கும். அப்போ வந்து எஸ்பிரஸோவுக்கு மாற்றா இந்த காரை வந்து இந்தியாவில் சுசுகி நிறுவனம் விற்பனைக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த காரோட டிசைன் வந்து பார்க்குறீங்க. ஸோ டிசைன் பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனல் அப்டேட், இந்தியாவில் இந்த நிறுவனம் நிசான் நிறுவனம் இந்த ஒரே ஒரு காரை மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு காருக்கு தான் ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. என்னென்னா மேக்னைட் அப்படிங்கிற காரு. இந்த காருக்கு இந்தியாவில் பெரும்பாலும் வந்து வரவேற்பு வந்து இல்லை. ஏன்னா காம்படிட்டிவ் கார்களோட கம்பேர் பண்ணுறப்ப சேல்ஸ் கவுண்ட் வந்து பெருசாக இல்லை. பட் ஃபாரின் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 12 லட்சம் கார்களை பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம காமராஜர் துறைமுகம் மூலமாக தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் மட்டும் விற்பனை ஆகலை, கிட்டத்தட்ட வந்து ஒரு 65க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இந்த காரை வந்து ஏற்றுமதி வந்து பண்ணுறாங்க. ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகள், லத்தீன் அமெரிக்கா, தென்கிழக்கு ஆசிய நாடுகள், இந்த மாதிரி வந்து பல்வேறு நாடுகளுக்கு கண்டம் விட்டு கண்டோலாம் இந்த கார் வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. பட் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காருடைய சேல் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு வந்து போகலை. பட் இருந்தாலும் வந்து நிசான் நிறுவனம் அதோடு வந்து விடலை. இப்போ அடுத்து ரெனால்டில் வந்து டஸ்டர் வந்து வரப்போகுது. அந்த டஸ்டரை பேஸ் பண்ணி வந்து Tekton அப்படிங்கிற ஒரு காரை நிசான் நிறுவனம் வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே நம்ம ரெனால்டும் நிசானும் வந்து டைஅப்பில் இருந்தப்போ டஸ்டர் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி ஒரு கார் வந்து நிசானில் டரானோ அப்படிங்கிற பேரில் வந்து இருந்துச்சு. டஸ்டருக்கு கிடைச்ச வரவேற்பு டரானோ காருக்கு வந்து கிடைக்கல. இப்போ திரும்பவும் வந்து டஸ்டர் ரீஎன்ட்ரி கொடுக்குது. Tekton அப்படிங்கிற ஒரு காரையும் நிசான் நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ Tekton வந்து எப்படி இருக்க போகுது, நிசான் வந்து திரும்ப மேலே போக போகிறாங்களா, என்ன ஆக போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.